யமுனா வந்து நிவினுக்கு தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் நிவின் வந்து யமுனா மேலே உள்ள செம கோவத்தில் யமுனாவோட காலை அட்டன் பண்ணவே இல்லை. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ கால் அட்டன் பண்ணலை, நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது, நான் ஏதாவது பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மெசேஜ் பண்ணதை பார்த்துட்டு இவர் உடனே கால் பண்ணுறாரு யமுனாவுக்கு. யமுனா, நீ என்ன பைத்தியமா, நீ ஏன் இப்படிலாம் இருக்க? நான் கால் அட்டன் பண்ணலைன்னா நீ இந்த மாதிரி பண்ணிக்கிருவியா? ஏன் அப்படிலாம் பண்ணுற? நீ உன் மனசில் என்ன தான் நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு நல்லாவே திட்டுறாரு. நான் 2 நாளாக ஒழுங்காகவே சாப்பிடல தெரியுமா? நீங்கள் எதுக்கு இவ்வளோ பயப்படுறீங்க? காவேரி அக்காவுக்கு விஜய் மாமா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அவங்களோட லைஃப்பை நினச்சி கவலைப்படுறீங்க? அவள் சந்தோஷமாக தான் இருக்கா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நீங்கள் தான் இங்கே அவளை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. முதல்ல காவேரி அக்காவுக்கு நீங்கள் யார்? அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவளை பற்றி நீங்கள் எதுக்கு வருத்தப்படுறீங்க? அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு நிவின், உனக்கு எதுவுமே தெரியாது யமுனா, அவள் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கா, எதுக்காக அந்த கல்யாணத்தை பண்ணான்னு எதுவுமே உனக்கு தெரியாது, தெரிஞ்சால் இப்படிலாம் நீ பேச மாட்டேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. அதெல்லாம் விடு, நீ என்ன இது பழக்கம், எதுக்காக இப்படிலாம் நீ பேசுகிற? நான் கால் அட்டன் பண்ணலைன்னா நீ வந்து செத்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் நல்லாவே திட்டுறாரு. அப்புறம் நான் வந்து ஒழுங்காகவே சாப்பிடல, எனக்கு வாழவே பிடிக்கல, நீங்கள் என்கிட்ட எதுக்கு பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ இப்படி பண்ணலாமா? இந்த மாதிரி ராகினி கல்யாணத்தை எப்பயோ நிப்பாட்டியிருக்கலாம், உன்னால தான் இப்போ ராகினி கல்யாணமும் நடந்து போச்சு, இனிமேல் காவேரிக்கு என்னென்ன நடக்க போதோ தெரியலை அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தான் காவேரி அக்காவை பற்றி இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, ஆனால் அவள் அங்கே அவள் புருஷனோட சந்தோஷமாக தான் இருக்கா, அவள் கொடைக்கானலில் இருக்கா தெரியுமா உங்களுக்கு? உடனே நிவின் கேட்குறாரு, என்ன கொடைக்கானலில் இருக்காளா, யார் கூட போனா அப்படிங்கிற மாதிரி கேட்க, உடனே விஜய் மாமா தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு, நம்ம கங்காக்கா அப்புறம் மாமா கூட அங்கே தான் போயிருக்காங்க, குமரன் மாமா உங்ககிட்ட எதுவும் சொல்லலையா அப்படின்னு யமுனா கேட்க, உடனே நிவின் அண்ணன் எதுவும் என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் போனாங்களான்னு கேட்க, இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு வந்து காவேரி அக்காவும் விஜய் மாமாவும் போயிட்டாங்களாம், அதுக்கப்புறம் தான் கங்காக்காவும் குமரன் மாமாவும் குமரன் மாமா வீட்டில் ஏதோ வேலைன்னு சொல்லி கிளம்பி போனாங்க. நம்ம வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் குமரன் மாமா அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கே ஏற்கனவே விஜய் மாமாவும் காவேரி அக்காவும் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற, அவங்க எப்படி எதுக்கு முன்னாடி போனாங்க, எதுக்காக அவங்க கொடைக்கானல் வர போனாங்கன்னு கேட்க, அதுக்கு தான் மாமா சொன்னார், நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அவங்க இருந்தாங்கப்பா, இந்த மாதிரி கங்காக்கா வந்து செம்ம கோவத்தில் பேக்கெல்லாம் தூக்கி வீசிட்டு இந்த வீட்டில் நம்ம தங்க வேணாம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு கிளம்பிட்டாப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காவேரி ரொம்பவே அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்தா. விஜய் வந்து அவரை சமாதானப்படுத்திட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கங்கா பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் என்ன நினச்சாலோ தெரியல, திரும்பவும் வீட்டுக்கு போய் காவேரியை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிட்டா. நான் உன்னைய ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன்டி, என்னைய மன்னிச்சிரு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களாம் தெரியுமா. வீட்டில் எல்லாருமே செம ஹாப்பி, அம்மாலாம் அழுதே போட்டாங்க தெரியுமா. குமரன் மாமா வந்து அங்கேருந்து வீடியோ கால் பண்ணி எல்லாரையும் காமிச்சாங்க. அப்போ காவேரி அக்கா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அவ புருஷனோட. ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. குமரன் மாமா உங்களுக்கெல்லாம் ஒரு சர்ப்ரைஸ் காட்டுறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விஜய் மாமாவை தான் காட்டினார். அதுக்கப்புறம் பார்த்தா காவேரி அக்காவை காமிச்சார். எங்களுக்கு ஒன்றுமே புரியலை, எப்படி இவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கேட்டதுக்கு தாத்தா சொன்னாங்க இந்த மாதிரி வெளியே தான் போயிருக்காங்க, பக்கத்துலேருந்து தான் சொன்னாங்க, கொடைக்கானல் போயிருக்கிறதா உங்கள் தாத்தா சொல்லலையே அப்படின்னு அம்மா கேட்டதுக்கு அதுக்கு விஜய் மாமா தான் சொன்னார். அதுக்கு நான் தான் காரணம், வீட்டில் யாருக்குமே தெரியாது, நான் பக்கத்தில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவளுக்கு பிடிச்ச இடம் தானே, அதனால இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மாமா தான் சொன்னார் அப்படின்னு சொல்ல நிவினுக்கு ஒரே ஷாக்காக போகுது. இவர் வந்து புடிச்ச மாதிரி நடிக்கிறேன்னு தானே சொன்னார், மறுபடியும் எதுக்கு காவேரிக்கு பிடிச்ச இடத்துக்குலாம் இவர் கூட்டிகிட்டு போகணும், வேறு எதுவும் நடக்குது, இவர் நம்மக்கிட்ட சும்மா கடிக்கும் ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் காவேரியை உங்ககிட்ட அனுப்பிடுறேன்னு சொல்லிட்டு காவேரி மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காரா அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது விஜய் மாமா வீடியோ கால்லையே அவ்வளோ அந்யோன்யமாக காவேரி அக்கா தோளில் கையை போட்டுட்டுலாம் பேசினார் தெரியுமா, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் அவளையே நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் அவளை லவ் பண்ணீங்க தான், ஆனால் அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எதுக்கு மேலே அவள் நல்லா இருக்கணும், அவளுக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அவளுக்கு அதுதான் சரியாக இருக்கும், அதெல்லாம் நினைக்க நீங்கள் யார், நீங்கள் அவளுக்கு என்ன புருஷனா, இது விஜய் மாமாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டமாயிரும், நீங்கள் இதுக்கு மேலே அவளை பற்றி கவலைப்படுறதை விடுங்க அப்படின்னு சொல்ல இவர் ஒரே ஃபோனில் அப்படியே ஒன்றுமே பேசாமல் இருக்கார். நிவின் என்ன சத்தத்தையே காணோம் அப்படின்னு கேட்கும்போது சரி சரி நீ வந்து ஃபோனை கட் பண்ணு, நான் வந்து குமரனனுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. குமரனுக்கு கால் பண்ணுறாரு. உடனே குமரனும் கால் அட்டன் பண்ணுறாங்க. டேய் நிவினே என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது நம்ம நிவினும் நான் என்னமோ பண்ணிட்டு போகிறேன், நீ என்ன கடையெல்லாம் அடைச்சி கிடக்கு, நீ எங்கே போயிருக்க அப்படின்னு கேட்க, நாங்கள் கொடைக்கானல் வந்திருக்கோம்டா, டே நிவினே ஊர் செமையாக இருக்குடா, நீ வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, எதுக்கு நான் வர்றேன், அதான் உன்னோட காவேரியோட புருஷனோட தானே இப்போ நீ இருக்க, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் தெரியாத மாதிரி கால் பண்ணியா அப்படின்னு கேட்க, ஆமாம் என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லிட்டு போனியா, என்னதான் இருந்தாலும் நான் உனக்கு அந்நியன் தானே, அதனால தான் என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் நீ மட்டும் கிளம்பியிருக்க அப்படின்னு சொல்ல, இல்லைடா நிவினு நானே அவசரத்தில் வந்தேன், இந்த மாதிரி ராகினி வேற வந்து ஒரே பிரச்சனை வீட்டில், அதுக்கப்புறம் கங்கா தான் சொன்னான் நம்ம இதோட இதாக நம்ம கொடைக்கானல் போய் இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலான்னு, அம்மா தான்டா வேலை விஷயமா என்னை வர சொல்லுச்சு, அதான்டா வந்தோம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, நீ கோச்சிக்காத சரியா, அடுத்த வாட்டி வரும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து வரலாம், வீட்லேயும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க கொடைக்கானல் வரணும்னு, அப்போ உன்னை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்ல, நீ வாயை மூடுன என்கிட்ட எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொன்ன, டேய் என்னடா இப்படி கோச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்க, உடனே நிவின் சரி அங்கே தான் காவேரியும் இருக்காளாமே அப்படின்னு கேட்க, ஆமாடா நிவினு இங்கே தான் காவேரி இருக்கா, அதை ஏன் கேட்குற, உனக்கு ஒன்று தெரியுமா, கங்காவும் காவேரியும் பேசிட்டாங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்குடான்னு சொல்ல, எப்படி பேசுனாங்க அப்படின்னு கேட்க, அதையெல்லாம் விடுறா, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டாங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி நான் அதெல்லாம் விட்டுறேன், சரி எப்படி காவேரியும் விஜயும் சந்தோஷமா இருக்காங்களா, உனக்கு எப்படி தெரியுது பார்க்கும்போது, எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கீங்களாமே, உனக்கு யார் இதெல்லாம் சொன்னா அப்படின்னு கேட்க, நான் யமுனா கால் பண்ணேன், யமுனா தான் சொன்னா. யமுனா சொல்லிட்டாளா எல்லாத்தையும்? ஆமாடா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, உன்னை கல்யாணம் பண்ணாமல் போனதுனால காவேரியோட வாழ்க்கை என்ன ஆக போகுதோன்னு நான் ரொம்பவே கவலைப்பட்டேன், ஆனால் விஜய் வந்து உன்னைய மாதிரியே தான்டா அப்படி பார்த்துக்கிறாரு காவேரியை போட்டு, உனக்கு தெரியுமா, சரி நீ இப்போ எங்கே இருக்க, காவேரி உன் பக்கத்தில் தான் இருக்காளா அப்படின்னு கேட்க, ஏன்டா பேச போறியா அப்படின்னு கேட்க குமரன், வேணாண்டா நிவின், போன வாழ்க்கை உனக்கு போனதாகவே இருக்கட்டும், நீ யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க, நீ இனிமேல் காவேரி எல்லாம் பற்றி நினச்சி பார்க்காதன்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், காவேரி பக்கத்தில் தான் இருக்காளா, அவளை பார்க்க முடியுமான்னு கேட்க, நீ இப்போ எதுக்கு காவேரியை பார்க்கணுன்னு ஆசைப்படுற, நீ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு உனக்கு புரியுதா, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்ல, நான் அப்படிலாம் நினைக்கல, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படிலாம் நான் நினைக்கல, அவள் பக்கத்தில் தான் இருந்தான்னா கொஞ்சம் வாட்ஸ்அப் மட்டும் வாவேன், வீடியோ கால் வாயேன்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற, வீடியோ கால் வரவா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்க, ஆமாம் கொஞ்சம் போயேன், உள்ளே போய் காவேரியை கொஞ்சம் காட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவள் சந்தோஷமாக தான் இருக்காளான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, நான் சொல்கிறத பண்ணி நம்ப மாட்டேன், விஜய் வந்து அவளை நல்லா தாண்டா பார்த்துக்கிறாரு, நாங்கள் கூட நினச்சோம் அவர் பணக்காரரு, அந்த பணம் பணம்னு சொல்லிட்டு அதுலேயே குறியாக இருப்பாருன்னு, அவர் அப்படியே வேற மாதிரி இருக்காருடா, சூப்பராக இருக்காரு அப்படின்னு சொல்ல, நீ அவரை பற்றி ரொம்ப அளக்காத, என்ன அவர் உனக்கு ஏதாவது பெருசாக வாங்கி இங்கே தந்துட்டாரா, இப்படி பேசிகிட்டு இருக்க, அவரை பற்றி புகழ்ந்து தள்ளிட்டு இருக்க, நீ உள்ளே போய் ஃபஸ்ட்டு வீடியோ கால் பண்ணு, ஆனால் நான் லைனில் இருக்கிறேன்னு காவேரிட்ட சொல்லாத சரியா அப்படின்னு சொல்ல, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வீடியோ கால் அடித்து வச்சிடுறாரு. வச்சதுக்கப்புறம் காவேரி, என்ன மாமா வாங்க மாமா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, ஏ இல்லை காவேரி எனக்கு இப்போ பசிக்கலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வீடியோ காலில் நிவின் இருக்கிறது காவேரிக்கு தெரியாது. அது விஜய் சாப்பிட்ற கூப்பிட்றாங்க. விஜய் சொல்கிறாரு, காவேரி எனக்கு எதுவும் வேணாம் காவேரி, நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு, எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு இப்போ பசிக்கலை அப்படின்னு சொல்ல, என்ன எல்லாரும் இப்படியே சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு ரொம்ப பசிக்குதே, யாராவது எனக்கு கம்பெனி கொடுங்களேன்னு சொல்லும்போது, எனக்கெல்லாம் பசிக்கலை, கங்காக்காவும் வேணான்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அப்போ நீ உட்காந்து சாப்பிடு, என்னங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, எல்லாத்தையுமே நிவின் வந்து கால் பண்ணி கவனிச்சிட்ருக்காரு. என்ன இவ இப்படி பண்ணுறா, அப்போ காவேரி நம்மளை சுத்தமாகவே மறந்துட்டாளா அப்படின்னு இவர் நினைக்க, நீ ஃபஸ்ட்டு இங்கே வா, நீ உட்காரு, நீ இவ்வளோ நாள் எங்களுக்கு பரிமாறினில, நீ உட்காரு, இங்கே உட்காரு ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பிளேட்டெல்லாம் எடுத்து போட்டு, ஏங்க என்னங்க பண்ணுறீங்க, நான் போட்டுக்கிறேங்கன்னு இவங்க சொல்ல, உடனே விஜய், இல்லை இல்லை டெய்லி நீ தானே எங்களுக்கு பரிமாறுற, இன்றைக்கி நான் உனக்கு இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வைக்கிறாரு. கொஞ்சமாக எங்கே கொஞ்சமாக வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் நீ டயட்லையா இருக்க, அதெல்லாம் வெட்டு வெளுத்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு எடுத்து அள்ளி சாப்பாட்டெல்லாம் வைக்கிறாரு. காவேரி ஒரே அவரை சிரிச்சுட்டு அவங்க தோளில் சட்டுன்னு அடிக்கிறாங்க. அதையும் நிவின் கவனிச்சிட்டு இருக்காரு. ஏய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறத பார்த்துட்டு இவங்க ரெண்டு அடி அடிக்கிறத பார்த்துட்டு இந்த நிவின் வந்து அப்படியே ஷாக்காகி போயிருக்காங்க. அப்போ நம்மக்கிட்ட அந்த விஜய் சொன்னது எல்லாமே பொய்யா, ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, ஒரு புருஷன் பொண்டாட்டி மாதிரி தான் நம்மளுக்கும் தெரியுது, யமுனா சொல்கிறது எல்லாமே உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி இவர் பார்த்துட்டே இருக்காரு. இவர் டக்குன்னு குமரன் வெளியே போயிட்டு, நிவின் எல்லாத்தையும் பார்த்தியாடா, பார்த்தியா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா காவேரின்னு, நம்ம கொடைக்கானலில் முன்னாடி பார்த்தோமே அந்த காவேரி மாதிரியே உனக்கு தெரியுதுல்ல அப்படின்னு சொல்ல, நிவின் என்னடா சத்தத்தையே காணோன்னு சொல்ல, நிவின் அங்கிட்டிருந்து அப்படியே கண்ணீர் ஓடிட்டுருக்கு. ஆ அண்ணா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, என்னடா சத்தத்தையே காணோம், நீ பார்த்து தானே காவேரி நல்லா தானே இருக்கா, சந்தோஷமாக இருக்கா தானே அப்படின்னு கேட்க, இப்போ கண்ணால் பார்த்துட்டியா, இப்போ நம்புறியா நான் சொன்னதுன்னு கேட்க, ஆ நம்புறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஃபோனை கட் பண்ணிவிட்டு உடனே விஜய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. விஜய்க்கு கால் பண்ணால் விஜய் வந்து சாப்பாடு தான் நம்ம காவேரிக்கு போட்டுட்ருக்கறனால ஃபோனை வந்து கவனிக்கவே இல்லை. அவங்க பாட்டுக்கு காவேரிக்கு நல்லா சாப்பிட வச்சுட்டு, இனிமேல் நான் லேட்டாக சாப்பிட்றேன், என்ன நான் உங்கள் அக்கா குமரன் 3 பேரும் சேர்ந்து சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு விஜய் ரூமுக்கு போகிறாரு. அப்போ தான் சார்ஜில் போட்டிருந்த மொபைலை கவனிக்கிறாரு. அதுக்கடையில் நிவின் வந்து யோசிச்சு பார்க்குறாரு இவர் சொன்னதை. இந்த மாதிரி 8 மாதம் மட்டும் வெயிட் பண்ண, அதுக்கப்புறம் காவேரி உனக்கு தான், நான் வந்து அவளை அனுப்பிடுவேன், இது ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் சரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னதை ஒன்று ஒன்றா நினச்சி பார்க்குறாரு. அப்போ இவர் நம்மளை நல்லாவே ஏமாற்றிட்டு இருக்காரு. காவேரியை தனியாக கூட்டிகிட்டு போய் அவளை ஒரு புருஷன் மாதிரி நல்லாவே நடத்துகிறாரு. இதில் காவேரி 8 மாதத்துல கண்டிப்பாக வந்து நம்மக்கிட்ட வரவே மாட்டாள். இவர் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டால் காவேரி எப்படி வருவா? இவர் வந்து கொஞ்சம் இதாக நடந்துக்கிட்டா தானே, ரூடாக நடந்துக்கிட்டா தானே. இப்படி ஒரு புருஷன்ட்ட இருக்கிறதுக்கு நம்ம பாட்டுக்கு எங்கேயா போயிடலான்னு அவள் நினப்பா. அப்போ எல்லாமே பொய் தான், இவர் நம்மக்கிட்ட நடந்துக்கிறது எல்லாமே பொய் தான் அப்படின்னு இவர் நினைக்க, அதுக்கப்புறம் பார்த்தா விஜய்கிட்ட இருந்து ஃபோன் வருது. ஹலோ, எதுக்காக கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்க, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு நிவின் கேட்க, நாங்கள் இங்கே கொடைக்கானல் வந்திருக்கோம்னு சொல்ல, எதுக்கு கொடைக்கானல் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை அங்கே காவேரி நானும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, காவேரியை கூட்டிகிட்டு கொடைக்கானல் வர போயிருக்கீங்க, ஒரு கான்ட்ராக்ட் ஒய்ஃபை கூட்டிகிட்டு தனியாக கொடைக்கானல் வர நீங்கள் போவீங்களா அப்படின்னு கேட்க, நல்லாவே என் காதில் நீங்கள் பூ சுற்றிட்டு இருக்கீங்க என்ன விஜய் அப்படின்னு நிவின் கேட்க, இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன அது வந்து போயின்னு இழுத்துட்ருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் ஒய்ஃபு இன்னும் 8 மாதத்துக்கு அப்புறம் என்கிட்ட அனுப்பிடுவேன்னு சொன்னீங்க, அதெல்லாம் வந்து அப்போ பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. அதுக்கு விஜய்கிட்டேருந்து எந்த பதிலுமே இல்லை. இல்லை நாங்கள் வந்து யதார்த்தமாக தான் நாங்கள் இங்கே வந்தோம், அது உங்களுக்கு அந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆமாம் ஆமாம் எனக்கு எந்த விஷயமுமே தெரியாது, இப்போ தான் புரியுது. நீங்கள் இந்த மாதிரி காவேரியை கூட்டிகிட்டு போய் அவளுக்கு எல்லாமே சேவையெல்லாம் செய்கிறதுனால அவள் எப்படி 8 மாதத்துக்கு அப்புறம் என்கிட்ட வருவா, நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் அவகிட்ட கொஞ்சம் இதாக நடந்துக்கிட்டால் தானே அவளை உங்களுக்கு பிடிக்காம போகும். நீங்கள் நடந்துக்கிறத பார்த்தா நீங்கள் பெர்மனெண்ட்டாக அவளுக்கு ஹஸ்பண்ட் ஆயிடுவீங்க போலக்கே. கண்டிப்பாக என் காவேரி அப்போ எனக்கு இல்லை, அப்போ எதுக்கு இப்படி ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கொடுத்து என்னை இப்படி நீங்கள் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க? என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் தான் இனிமேல் வந்து புருஷன் பொண்டாட்டி, எங்களை நீ எதுவும் தொந்தரவு பண்ணாத நீங்கள் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது விஜய்கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லை. உடனே காவேரி, ஏங்க இன்னுமே உங்களுக்கு பசிக்கலையா, எதுக்கு இப்போ யார்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, காவேரி வரா அப்படின்னு சொல்லிட்டு நிவின்ட்ட சொல்ல, ஓ உங்கள் ஒய்ஃப் வந்து உங்களை இப்போ கூப்பிட்றாங்க, இப்போ நான் ஃபோன் கட் பண்ணணும் இல்லை, நீங்கள் ஊருக்கு வந்துக்குங்க, உங்கள்கிட்ட நான் நேரடியாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு இவர் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. உடனே இந்த வர்றேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நிவின் நம்ம விஜயும் ஃபோனை கட் பண்ணிவிட்டு யோசிக்கிறாரு. இந்த மாதிரி இப்போ தான் நம்மளுக்கு ஞாபகம் வருது, காவேரியோட இருந்த டைமில் நம்ம ஒரு புருஷன் பொண்டாட்டியாகவே மாறிட்டோம். ஆனால் அவர் சொல்கிறதும் கரெக்டு தானே, இப்படி நான் நடந்துக்கிட்டா எப்படி வந்து அவள் 8 மாதத்துக்கு அப்புறம் நிவின் கூட போவா, அவர் சொல்கிறதும் கரெக்டு தானே, அவர் மனசுலேயே நம்ம ஆசையை வளர்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோமே, இனிமேலாவது காவேரி கிட்ட நம்ம கொஞ்சம் இதாக நடந்துக்கிறணும், அப்போ தான் அவளுக்கு நம்மளை பிடிக்காம போகணும்னு நினைக்கிறாரு. இவர் நினச்சா கூட காவேரி கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிற கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. பார்ப்போம் விஜய் என்னென்னலாம் பண்ண போகிறாருன்னு பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.